அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. உத்தரப்பிரதேசத்தில் அதிக வெப்பத்தால் ஆறு பாதுகாப்பு வீரர்கள் பலி. உத்தரப்பிரதேசம் மிர்சாப்பூரில் அதிக வெப்பத்தால் தேர்தல் பணி பாதுகாப்பில் இருந்த ஆறு இராணுவ வீரர்கள் பலியாகினர். பாதுகாப்பு பணியில் இருந்த இருபத்தி மூன்று பேரில் அதிக வெப்பத்தால் ஆறு பேர் பலியான நிலையில் இரண்டு பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். அதிக வெப்பத்தால் பலியான ஆறு பாதுகாப்பு வீரர்களுக்கும் அதிக காய்ச்சல் இருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஆர் பி லால் கூறுகையில், எங்களிடம் மொத்தம் இருபத்தி மூன்று பாதுகாப்பு வீரர்கள் வந்துள்ளனர். ஆறு வீரர்கள் பலியாகினர். இரண்டு வீரர்கள் கவலைக்கிடமாக உள்ளனர். பலியானவர்களுக்கு அதிகபட்ச காய்ச்சல் இருந்தது. அவர்களின் இரத்த கொதிப்பு மற்றும் சர்க்கரை அளவு மிக அதிகமாக இருந்தது. மூளைச்சாவு ஏற்பட வாய்ப்புகள் இருந்தன. அவர்கள் இங்கு கொண்டு வரப்படுவதற்கு முன்பே கீழே விழுந்து விட்டார்கள். அவர்கள் தேர்தல் பணியில் இருந்தவர்கள் என்றார். உத்தரப்பிரதேச உள்பட வடக்கு இந்தியாவில் பல மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வெப்ப அலைக்கு இறப்புகளும் பதிவாகி வருகிறது. தலைநகர் தில்லியில் வரலாற்றில் முதல் முறையாக நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.